தேசிய முற்போக்கு கூட்டணி பின்தங்கிவிட்டது, இனி எடுபடாது என்று கூறிய அனைவருக்கும் இன்று வாயடைத்து திகைத்து நிற்கிறார்கள். வேகம் மிக வேகமாக செல்கிறது. திரு amitsha அவர்களுடைய வரவிற்கு பிறகு, திருச்சி வருகைக்கு பிறகு, புதுக்கோட்டை வருகைக்கு பிறகு இன்று பார்த்தேனானால் தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, காரியகர்த்தாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, ஒரு கிளை தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே கட்சி பாஜக கட்சி. நீங்க அங்க பாருங்க, திரு ஸ்டாலினை நோக்கி தான் தொண்டர்கள் போகணும். இன்று 2026 முதல் சட்டமன்றம் கூடுகிறது முதல் தடவையாக. அப்பொழுது மரபாக வந்திருந்தார். எப்பொழுதுமே இங்கே ஒன்று பதிவு செய்கிறோம், 51A, அதாவது இறையாண்மையில் இருக்கிற பிரிவின் கீழே எப்பொழுதுமே தேசிய மாநில நிகழ்வுகள் நடக்கும்போது நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், எங்களை அவர் கட்டுப்படுத்தக்கூடாது என்று கட்டவிழ்த்து விடும் திமுக ஒரு கேள்வி. அந்த உங்களை தேர்ந்தெடுப்பதற்கான அங்கீகாரத்தை இறையாண்மையில் கொடுத்த எஜமானர்கள் வாக்காளர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இறையாண்மையில் வாக்காளர்கள் என்ன விரும்புகிறார்கள் அதை தான் நீங்கள் செய்ய வேண்டும். எஜமானர்கள் துறையினுடைய அமைச்சர் அவர் மீது அடுக்கடுக்காக அமலாக்கத்துறை தன்னுடைய கிடைத்த பதிவுகளை கொண்டு பார்க்கும்போது ஊழல் கட்டுக்கட்டாக வெளியில் வருகிறது. காவலர்களே அவர்களது போனை வைத்து ஒரு பெண் காவலரை பதிவு செய்யும் அளவுக்கு காவல்துறை கீழ்த்தரமாக இருக்கிறது. அது கையில் இருக்கும் ஸ்டாலின் அவர்கள் இன்று கேள்வி கேட்கப்படுவார்கள்.
ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து சட்டப்பேரவையில விட்டு வெளியேறுவது தொடர் சர்ச்சையாக திமுக தரப்புல இருந்து பார்க்கப்படுகிறது. எப்படி நீங்க பாக்குறீங்க மேடம்?
அதாவது உங்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு மூலம் தமிழ் மக்களிடையே கொண்டு நம்ம ஒரு விஷயத்தை சேர்க்கிறோம். முக்கியமான தருணம் வருகிற 23ஆம் தேதி நமது மாண்புமிகு பாரத பிரதமர், உலகத்தால் போற்றப்படும் உன்னத தலைவர், இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா காசாவில் இருக்கிற ஒரு என்னன்னாக்கா அமைதி குழு அமைப்பதற்கோசரம் உலகிலேயே வலிமையான நாடுன்னு சொல்லிக்கிற அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமரை கூப்பிட்டு நீங்கள் அதில் ஒரு பங்கு கொடுக்கணும், உங்கள் அன்பளிப்பை உங்களுடைய செயல்பாடுகளை காட்டணும், அங்கே மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நோபல் பிரைஸ் கொடுக்குற அளவுக்கு அவரை தூக்கி வச்சு கொடி பிடிக்கும் அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்த நாடாகிய அமெரிக்கா செய்கிறது. அப்படிப்பட்ட உன்னத தலைவர் நம்மை பார்க்க வருகிறார். நம்ம அத்தனை பேரும் செலவழிச்சுக்கிட்டு டெல்லியில போய் பார்க்க முடியாது. அதனால் நம்ம ஒருத்தர இந்த 75 வயதிலும் ஒரு நிமிடம் கூட தன்னுடைய தளர்ச்சியோ ஒரு டயர்னஸையோ காட்டாம நேற்றுக்கு பெங்காலில் இருக்காரு, அன்னைக்கு இமாச்சல பிரதேசம் இருக்காரு, இங்கே இருக்காரு, டெல்லியில இருக்காரு. அடுத்தது வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவருக்கான தேர்தல் நடக்கிறது. அதில் வந்து தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மரியாதைக்குரிய நமது திரு நிதிஷ் நவீன் அவர்களை பதவியேற்பு விழா செய்து அவருக்கு ஆசீர்வாதம் கூட இளம் தலைவர், 44 வயசு தான்.
நிதின்.
இதுதான் ஜனநாயக கட்சி பாரதிய ஜனதா நம்ம சொல்றோம். வாரிசு அரசியல் கிடையாது, குடும்ப அரசியல் கிடையாது, ஊழலை திளைச்ச அரசியல் கிடையாது, பணத்தை கொடுத்து பதவி வாங்குறது அரசியல் கிடையாது. எங்கேயோ கடைக்கோடி தொண்டனாக யாருக்குமே அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ இருக்காருங்கிறது தெரியாது. இங்க இருக்கிற பாஜக தலைவர்கள் நம்ம அணுகி கேட்டோம், யாருன்னே தெரியலைங்க, புதுசாக இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா அவருடைய செயல்பாடுகளை அந்த தேசிய தலைமை எப்படி கண்காணிச்சிருக்காங்கிறத பார்க்கணும். ஒரு ஹார்ட்கோர் நேர்மை, நாணயம், சுறுசுறுப்பு, 44 ஜென்சி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இந்த ஜென்சியை வளர்க்கும் ஒரு கட்சியாக மாறியது பாரதிய ஜனதா கட்சி. பெரியவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் இளைஞர்களை மேல் கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேசிய தலைவராக திரு நிதின் நபீன் அவர்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் பாஜகவில். அதே போன்று மகாராஷ்டிரத்தில் ஒரு இளம் தலைவர் இன்னைக்கு முதலமைச்சராக்கப்பட்டு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது அசாமில் பார்க்கலாம் இளம் தலைவர்கள். இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருந்த தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களை எல்லா தேர்தலையும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது வந்து என்ன சொல்கிறது, நகராட்சி தேர்தல் ஆகட்டும், சட்டமன்றம் ஆகட்டும், பாராளுமன்றம் ஆகட்டும், அவருடைய திறமையை முழுவதுமாக செயல்படுத்துகிறார்கள். செயல்படுத்துவதன் மூலம் அவரை மேலே மேலே எடுத்துக்கிட்டு போகிறது எப்படிங்கிறதுல யோசனை வந்து டெல்லியோட பாஜக தலைமை யோசிக்கிறது. அவர் எங்கே இடத்துல சென்றாலும் இப்போ எடுத்தீங்கன்னா மகாராஷ்டிரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். அவருடைய சுற்றுப்பயணமானது தமிழ் மக்கள் பெரும் அளவில் வந்து வாக்களித்தார்கள் என்று பாராட்டுகிறார் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடை பொறுத்து. அதே மாதிரி கேரளாவுடைய மாநகராட்சி உள்ளாட்சி தேர்தலில் அவரிடம் ஒப்படைத்தாங்க. 50 வருடமாக கம்யூனிஸ்ட் கையில மாட்டிக்கொண்ட திருவனந்தபுரம் நகராட்சியானது இன்று மாநகராட்சியானது அங்கு பாஜகவினுடைய மேயரை கண்டுள்ளது. அவருடைய பிரச்சாரம் அதே மாதிரி பாலக்காடு அங்கேயும் அந்த மாநகராட்சியை கைப்பற்றியது. அங்கும் திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் உண்மை பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது அவரை அச்சுறுத்திய சிவசேனாவின் வாரிசு அரசியல் தலைவர்கள் இன்று எங்கே இருக்காங்க தெரியல, ஓடி ஒளிஞ்சிட்டு போயிட்டாங்க. கையை வெட்டுவோம் காலை வெட்டுவோம் சொன்னாங்க. அதுக்கு பதிலடி கொடுப்பாங்க கம்பீரமாக கர்ஜித்தார் திரு அண்ணாமலை அவர்கள். நான் வந்து பார்க்கறேன், நீ என்ன செய்ய பார்க்கலாமா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி நெஞ்சில உரத்தோட செயல்பாடு, புத்தி கூர்மை, மக்களிடம் எப்படி எடுத்து கூறுவது, செயலாக்கத்தை கொண்டு வருவது என்பதில் தீவிரமாக இருக்கிறார் என்பதை கண்காணித்த பாஜகவின் தேசிய தலைமை இன்று அவரை எல்லா இடத்துலையும் பயன்படுத்துகிறாங்க இளைஞர்களை. இதுதான் பாஜகவின் அரசியல். ஆனால் இன்னைக்கு பாருங்க, தேசிய அரசியல் என்று சொல்லப்படும் காங்கிரஸ், அதாவது இந்தியாவிலேயே பழமையான கட்சி, அந்த கட்சி என்று சொல்லிக் கொண்டால் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? இன்னைக்கு அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க தான் முதலில் இருக்காங்க. அந்த முதன்மை எடுக்கிறது முடிவு தான் எல்லா மாநிலங்களும் செயலாக்கப்படுகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காங்கிரஸில் நம்ம தவெகவோட கூட்டணி போகணும், நமக்கு வந்து விடிவு காலம், நம்ம ஆட்சியில் பங்கு கொடுக்க மறுக்கும் திமுகவோட பயணிக்கக்கூடாது என்று பல தற்போது இருக்க மூத்த தலைவர்கள், பாராளுமன்றவர்கள்லாம் குரல் எழுப்பினாங்க. இப்பயும் கூட அதனுடைய தமிழக தேசிய பொறுப்பாளர் அழுத்த திருத்தமாக சொல்கிறார், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று அவர்கள் கூக்குரல்கிறார்கள். அதை கேட்டுக்கொண்டிருக்கும் திமுக என்றைக்குமே மத்தியில் தான் பங்கு எடுக்கும். ஆனால் மாநிலத்தில் ஏன்னா இங்க இருக்கிற கொள்ளை இது தெரிஞ்சு போய்டும், பங்கு கேட்பாங்க, உள்ள விடக்கூடாதுங்கிற தீர்மானம் இருக்கிற திமுக என்றுமே ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்கிறது. அவரது வாக்கரசியலை பயன்படுத்தும், ஆட்சி அமைக்கும், மற்றவர்களை ஆட்சி அமைப்பதற்கோ அரசாங்கத்தில் உழைப்பதற்கோ இடம் கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு குறுகிய மனப்பாத ஒரு குடும்பம் ஒரு அரசு ஒரு அரசியல் என்று பயணிக்கும் திமுகவோடு இப்பொழுது அங்கு மோதல் நடந்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ்ல. ஆனால் இங்கே பாருங்க, இன்னைக்கு கூட 2026க்கான சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிக்கிறது தமிழகம். அந்த நேரத்துல இன்னைக்கு தேசிய முற்போக்கு கூட்டணி பின்தங்குகிறது, ரொம்ப வீக்கா இருக்கு, இனிமேல் எடுபடாது, எல்லளவும் மாற்றம் இல்லை, திமுக தான் மறுபடியும் 2.0 ஆரம்பிக்கும் என்று சமூக ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல பெரிய அரசியல் ஜாம்பவான்கள்லாம் கூக்குரல் போட்டாங்க. ஆனால் இந்த தமிழக அரசியல் இந்த சட்டமன்ற தேர்தல் வியூகங்களை வழிப்பதும் அதற்கான பணிகளை செய்வதற்குமாக தன் கையில் எடுத்துக்கொண்டார் திரு மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு amitsha அவர்கள். அவர் ஒருவர் தான் அங்கே பீகாரிலும் அதை கையில் எடுத்தார். இன்று பாஜகவின் ஆட்சி அங்கு நடைபெறுகிறது. அது இங்கு வந்து கூட்டணி ஆட்சி. தேசிய முற்போக்கு கூட்டணி தான் அதிகமாக வாக்கு அரசியல் பெற்று இடங்களை பிடித்தாலும் தன் கூட பயணிக்கும் கட்சிகளுக்கு பங்கு கொடுப்பது என்பதை நிதர்சனமாக கொண்டுள்ளது. அதற்கு காரணம் என்ன? ஊழலில் ஈடுபடுவதில்லை. ஊழலில் ஈடுபடும் எந்த கட்சிகளும் தன்னுடைய கூட்டணியை சேர்ப்பதற்கு நிர்வாகத்தில் ஒத்துக்கொள்வதில்லை என்பதை தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி நீங்கள் முன்ன கூட போன இதில் கூட தேசிய முற்போக்கு கூட்டணியில இப்பொழுது கூட பாராளுமன்றத்தில் மத்திய அரசுல கூட்டணி கட்சிகள் பங்கு வகிக்கிறாங்க, அமைச்சர்களாக இருக்காங்க. ஏன் இதை செய்வதற்கு தான் தமிழகத்தில் இன்று முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கு அரசியல். தேசிய முற்போக்கு கூட்டணி பின்தங்கி விட்டது, இது எடுபடாது என்று கூறிய அனைவருக்கும் இன்று வாயடைத்து திகைத்து நிற்கிறார்கள். வேகம் மிக வேகமாக செல்கிறது. திரு amitsha அவர்களுடைய வரவிற்கு பிறகு, திருச்சி வருகைக்கு பிறகு, புதுக்கோட்டை வருகைக்கு பிறகு இன்று பார்த்தேனால் ஊழலை ஒழித்தே ஆக வேண்டும், திமுக அகற்றியே ஆக வேண்டும் என்ற கோபம். ஏன்னாக்க இளைஞர்கள் வெட்டப்படுகிறார்கள். 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. யார் வரி பணத்தை எடுத்து நான் கொடுத்து உங்களுடைய ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வரேன்னு நினைக்கிறேன். திமுகவை புரிந்து கொண்ட மக்கள் இளைஞர்களை வெட்டும் போது அந்த தாய்மார்கள் கேட்கிற அந்த புதக்குழியில பணத்தோட அந்த பணத்தை போடவான்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த அளவுக்கு அவலம் வந்தோடனே இதை தாங்கிக் கொள்ளாத மற்ற கட்சிகள் இன்று தேசிய முற்போக்கு கூட்டணியில் இணைந்து இந்த திமுக அகற்றிய தீர வேண்டும் என்ற பணியில் ஈடுபட்டு அதற்கான முகாந்திரமாக இந்த தேசிய முற்போக்கு கூட்டணியில முதல் பரப்புரையை துவக்கி வைப்பதற்காக மாண்புமிகு பாரத பிரதமரும் பாஜகவின் மூத்த தலைவருமாக திரு நரேந்திர மோடி அவர்கள் தொண்டர்களை நோக்கி வருகிறார். இந்த கட்சியில பாத்தீங்கன்னாக்க தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, காரியகர்த்தாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, ஒரு கிளை தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே கட்சி பாஜக கட்சி. நீங்க அங்க பாருங்க, திரு ஸ்டாலினை நோக்கி தான் தொண்டர்கள் போகணும். ஆனால் இங்கு தொண்டர்களை நோக்கி மூத்த தலைவரும் இந்த 75 நீங்கள் அனைவரும் அங்கு வர முடியாது டெல்லிக்கு, நான் வருகிறேன், உங்களை பார்க்கிறேன், எனக்கு என்ன வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறேன், இங்கு மாற்றத்தை கொண்டு வாருங்கள், அதற்கு நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று எடுத்து விளக்கி நம்மை இங்கு இரட்டை துப்பாக்கி, அதாவது டபுள் இன்ஜின் சர்க்கார், இதை அமைத்தே தீர வேண்டும்.
நாடு வளர்ச்சி இல்லாம 9 லட்சம் கோடி, 9 லட்சம் கோடியை கடலில் முழுக்கி தள்ளிய திமுக இன்னைக்கு அதை இந்த பணத்தை என்ன பண்றது கேட்டாங்கன்னா 4.5 லட்சம் கோடியிலேருந்து 5 லட்சம் சொல்லி 9 லட்சம் கோடி அணை கட்டினாங்களா? தொழிற்சாலைகளை ஆரம்பிச்சாங்களா? இல்லை பெரிய ஹைவேஸை போட்டாங்களா? இந்த சாலை அமைப்பை புனரமைப்பிக்கிற கட்டமைப்புகளை உருவாக்கினாங்களா? வேலை வாய்ப்பை உருவாக்கினாங்களா? என்ன சொல்றாங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் புரிந்துணர்வு போட்டிருக்கிறோம், பன்னாட்டு நிறுவனங்கள் நம்முடன் புரிந்துணர்வு போட்டிருக்கிறது, வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இந்த தாரக மந்திரம் 4.5 வருஷமாக போனது. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 10% கூட எல்லாரும் இங்கேருந்து ஓடி போயிட்டாங்க. ஏன்னா நிலம் ஆக்கிரமிப்பு இப்போ ஆர்ஜிதம் செய்து அவர்களுக்கு கொடுக்கவில்லை. பன்னாட்டு விமான நிலையம் செய்வதற்கு நிலம் ஆர்ஜிதம் செய்யாமல் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறது திமுக அரசு. வளர்ச்சியை கொடுக்கவில்லை. ஆனால் வளர்ச்சியை கொடுத்ததனுடைய முகாந்திரம் தான் 50 வருடமாக சிவசேனா கையில் இருந்த மும்பையினுடைய மாநகராட்சியானது இன்று பாஜகவின் கையில் மாறியது. காரணம் என்ன? வளர்ச்சி, டெவலப்மெண்ட். அங்கே கடல்ல சாலை அமைத்தார்கள். அது நவீன் பாம்பேயிலிருந்து, புதிய பாம்பேயிலிருந்து, மும்பையிலிருந்து பழைய மும்பைக்குள் வருவதற்கான நேர அளவு, கால அளவு, பெட்ரோல் எனர்ஜிகளாக குறைக்கிற அளவுக்கு சிறிது நேரத்துக்கு தான் மக்கள் திருப்தி அடைந்தார்கள். அதே மாதிரி பெரிய பன்னாட்டு விமான நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி அங்கே பார்த்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின், அதாவது அகமதாபாத்திலிருந்து மும்பை செல்வதற்கு 45 நிமிட தொழில் நகரம், உன்னத தொழில் நகரம், உலகளாவிய தொழில் நகரம் மும்பை. அங்கு அகமதாபாத்தில் அங்கு வைர வியாபாரங்கள், ஸ்டாக் மார்க்கெட், ஜவுளி வியாபாரம் இதில் சிறந்து விளங்குவது குஜராத் மாநிலம். அங்கு இருக்கும் வியாபாரிகள் 45 நிமிடங்களில் மும்பையை சென்றடைந்து அங்கு தன்னுடைய வியாபாரத்தை முடித்துக்கொண்டு அதே நேரத்தில் திரும்பி அகமதாபாத் சென்று விடலாம் என்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு வருகிறார். ஜப்பான் இருக்கிற முதல் தடவையாக இன்று புல்லட் ட்ரெயின் வருது. அப்படியாக அங்கு வளர்ச்சியை பார்த்த மக்கள் இந்த மாதிரி ஆட்சி தான் இங்கே மாநகராட்சியில் வேணும். ஏன்னா அங்கே இருக்கிற மாநகராட்சியில் அவர்களுடைய கழிவு சாக்கடை நீர்கள் செய்கிற புனரமைப்புகள் எதுவுமே சரியாகப்படல. மழை தேங்கினால் அப்படியே இருக்கிறது, சீரமைக்கப்படுவதில்லை, சாலைகள் சரியில்லை என்று மக்கள் படும் கோபத்தில் இருந்த தாக்கத்தை இன்று வெளிப்படுத்தி உள்ளார்கள். ஏன்னா இதே வளர்ச்சியை பஞ்சாயத்து எலெக்ஷன்ல, லோக்கல் பாடி எலெக்ஷன்ல கொண்டு வரணும் பண்ணியிருக்காங்க. இதை தான் இன்று பாஜக இங்கே செய்ய விரும்புகிறது, தேசிய முற்போக்கு கூட்டணி செய்ய விரும்புகிறது. என்ன செய்ய விரும்புகிறது? ஏன்னா பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு 9 இலவசம் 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 கொடுப்பதுடைய அர்த்தம் என்ன? அதில் அவர்களுடைய தொண்டர்கள் ஒரு 50 to 60% cutting எடுத்துட்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை நன்றாக மக்கள் தெரிந்து கொண்டு அதனால் தான் கடன். நீங்கள் இலவசம் கொடுத்து கொடுத்து அவர்களை ஏமாற்றி விட்டீர்கள் என்று உணர ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு தரவில்லை. ஒரு 3 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும் என்று வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள். இங்கே எங்கே பார்த்தாலும் போராட்டம். சாலை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஆசிரியர்கள், கடைநிலை ஆசிரியர்கள், உயர்ந்த அரசு ஊழியர்கள், இப்படியாக அவர்கள் தாக சாந்திப்பாங்க. செய்கிற மாதிரி கொஞ்சம் அளவுக்கு செஞ்சு நான் சரிப்படுத்துறேன்னு சொன்னேன். இவர்களால் எப்படி சரிப்படுத்த முடியும்? இப்படியாக ஏமாற்றி தன் குடும்பம் வளர்ச்சி அடைவதற்கான முகாந்திரத்தை பார்த்த திமுகவினுடைய குடும்ப அரசியல் ஈடுபட்டிருக்கும் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எதிர்க்கட்சிகள் அகற்றுவதற்கு இன்று முடிவெடுத்து தீவிர களப்பணியானது துவங்கி இருக்கிறது, துவங்கி கொண்டு இருக்கிறது என்பதை நம்ம முதல்ல பதிவு செய்கிறோம். இதுதான். இதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக இன்று ஒரு கதையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. என்ன கதை? திரு மேதகு ஆளுநரை பற்றி. ஏனென்றால் மேதகு ஆளுநர் என்றுமே அவருக்கு இறையாண்மையில் ஒரு வழக்கறிஞராக கூறுகிறேன், இறையாண்மையில் அழைக்கப்பட்டிருக்கும் அவருக்கு அங்கீகாரம் என்பது பிரிவு 174, 176, 174 மேதகு ஆளுநர் எந்தெந்த முறையில் எந்தெந்த இடத்தில் செயல்பட வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. நிர்வாகத்தில், அதாவது ஜுடிஷியல் பவர், அதாவது நீதித்துறை செயலராக, நிர்வாகத்துறை செயலராக, அடுத்தது சட்டமன்றத்தை கட்டுப்படுத்தும் அந்த இதில் பணியில் இருக்கிறவராக, மூன்று பிரிவு. இந்த சட்டமன்றத்தை கட்டுப்படுத்தும் பிரிவு தான் 176. இந்த 176 பிரிவின் கீழ் மேதகு ஆளுநருக்கு ஒரு சட்டமன்றத்தை கூட்டுவதற்கும் அதில் பங்கு பெறுவதற்கும் அது செயல்பாடுகளை கவனிப்பதற்கும் முழு அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்கிறது இறையாண்மையில். அதையும் தாண்டி அங்கு நடக்கும் நிகழ்வுகள் சரியே இல்லை என்றால் அந்த சட்டமன்றத்தை கலைப்பதற்கான சிபாரிசை மத்திய அரசு செய்வதற்குமான அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது அந்த பிரிவில். இதை கொண்டுதான் அதையும் தாண்டி இந்த 176 ஆங்கிலேயர் காலத்திலிருந்து கிட்டத்தட்ட அந்த ஆங்கிலேயர் பிரிவு கிட்டத்தட்ட ஒரு 200-100 ஆண்டுகளாக ஒரு சட்டசபையானது ஒரு ஆங்கில வருடம் பிறக்கும் பொழுது முதல் சட்டமன்றம் கூடும் பொழுது அங்கு ஒரு மரபாக ஆளுநரை வரவழைத்து அவரை அமளி செய்து முதல் நாள் அன்று அந்தந்த மாநிலங்கள் என்ன செயல்பாடுகளை செய்தது என்று அறிக்கை தயாரித்து கொடுத்து படிக்க செய்வார்கள். இதேதான் இன்று அதனுடைய மேதகு குடியரசுத் தலைவர் பாராளுமன்றம் கூடுகிற போதும் இதே மாதிரி வருடத்தில் முதல் நடக்கும் போதும் ஒரு முதல் நாள் அதை பாராளுமன்றத்தில் மேதகு குடியரசுத் தலைவர் பங்கு கொள்வார், அவர் படிப்பார். அந்த என்று ஏதாவது இறந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் தெரிவித்து அன்றோடு கலைந்துவிடும். அடுத்த நாள் முதல் அதனுடைய நிர்வாகத்தை கவனிப்பார்கள். அதே போன்றுதான் சட்டமன்றத்திலும் இன்று அதன்படியாக சட்டமன்றத்தில் நேற்று நமது மேதகு ஆளுநர் அவர்கள், மேதகு ஆளுநர் மரியாதைக்குரிய திரு RN Ravi அவர்கள் இன்று 2026 முதல் சட்டமன்றம் கூடுகிறது முதல் தடவையாக. அப்பொழுது மரபாக வந்திருந்தார். எப்பொழுதுமே இங்கு ஒன்று பதிவு செய்கிறோம், 51A அதாவது இறையாண்மையில் இருக்கிற பிரிவின் கீழே எப்பொழுதுமே தேசிய மாநில நிகழ்வுகள் நடக்கும்பொழுது தேசிய பண்ணானது பாடப்பட வேண்டும், உரைக்கப்பட வேண்டும். இதை செய்த பிறகுதான் நடக்க வேண்டும். அதுதான் முறை. ஏன்னா மத்திய அரசினுடைய அங்கீகாரத்தின் கீழ் வருவது தேசியம் என்பது. அதனால் ஆனால் மாநிலத்துக்கான நாட்டுக்கும் பின்னாடி வரும். மாநிலம் என்பது மத்திய அரசின் கூட தான் அடங்குகிறது. மாநிலத்தை கட்டுப்படுத்துவது இறையாண்மை. அதையும் தவிர மத்திய அரசின் உள்துறை விதிகளின்படியும் தேசிய பண்ணாது இசைக்கப்பட வேண்டும். அதை கொண்டுதான் திரு மேதகு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் முதலில் தேசிய பண்ணை உரைக்கும்படி கூறினார்கள். அதை மறுத்து அது இல்லாமல் எங்களது மரபு முன்பு ஜெயலலிதா 1996-95 காலகட்டங்களில் அப்பொழுது இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் நாட்டுப்பண்ணை முதலில் வசித்தார் என்று மாற்றிவிட்டார் என்று கூறி அவர் செய்த தவறை இவர்களும் கடைபிடிப்பதற்காக கொண்டு இதை மாற்றார். அதை ஏற்றுக்கொள்ளாத திரு மேதகு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார். அவர் நிர்வாகத்தின் தலைவர் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அவரது ஆணையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், எங்களை அவர் கட்டுப்படுத்தக்கூடாது என்று கட்டவிழ்த்து விடும் திமுக ஒரு கேள்வி. அந்த உங்களை தேர்ந்தெடுப்பதற்கான அங்கீகாரத்தை இறையாண்மையில கொடுத்த எஜமானர்கள் வாக்காளர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இறையாண்மையில வாக்காளர்கள் என்ன விரும்புகிறார், அதை தான் நீங்கள் செய்ய வேண்டும் எஜமானர்கள். இன்று எஜமானர்கள் இந்த இறையாண்மைப்படி 51 கீழ் தேசிய பண் இசைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதை தடுத்தது குற்றம். அதுவும் தவிர அவரை செயலாக்க செய்ய விடாமல் தடுத்தது இறையாண்மை பிரிவு 176 கீழ் குற்றமாகும். இதை தூண்டியது திமுக. இதனுடைய சபாநாயகர் நடுநிலையாக இருக்க வேண்டும். இவர்கள் கூறுகிறார்கள், மேதகு ஆளுநர் மத்திய அரசின் பிரதிநிதியாக செயல்படுகிறார், பாஜகவின் பிரதிநிதியாக செயல்படுகிறார், கமலாலயம் மக்கள் பவனில் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அப்படியானால் இன்று அப்பாவு அவர்கள், சபாநாயகர் அவர்கள் திமுகவினுடைய ஒரு பிரதிநிதியாக செயல்படுகிறார், சபாநாயகரால் நடுநிலையாக செயல்படவில்லை. இதற்கு திரு அப்பாவு அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் பதில் சொல்வார்களா? அப்பொழுது அவர் ஏன் நடுநிலையாக? அவர் கூராய்ந்து சீராய்ந்து இயற்கை இறையாண்மையில் இப்படிதான் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை தான் முதல் செய்ய வேண்டும். ஏன் அவர் இறையாண்மையை மதிக்கவில்லை? இறையாண்மையை மதிக்காத ஒரு சபாநாயகர் எப்படி அங்கு ஆட்சி புரிய முடியும்? அந்த இடத்தில் நடுநிலையாக பணியாற்ற முடியும்? எனவே இது வன்மையாக கண்டித்தக்கது. இதை நாம் சட்ட ரீதியாக அணுக வேண்டும் என்றால் அணுக முடியும். பல உச்சநீதிமன்ற தீர்ப்புரைகள் வந்திருக்கிறது. இருந்தாலும் இது ஒரு குறைபாடை தவிர குற்றமாக திரு ஆளுநர் அவர்கள் சட்டசபையை சட்டமன்றத்தை அவமதித்தார் என்று சொல்றார். அவமதிக்கவில்லை, அதை தூண்டியது யார்கள்? இவர்கள் தான். தூண்டுபவர்களுக்கு தான் குற்ற பின்னணி உள்ளவர்களை சட்டங்கள் அதிகமாக தண்டனை விதிக்கிறது. ஆனால் அவரை வேகப்படுத்தி கோபப்படுத்தி அனாயன்ஸ் கிரியேட்டட் இன்சைட்மெண்ட், அதாவது வேகப்படுத்தி அவரை அவதூறு செய்து வழி அனுப்பியது திமுக சேர்ந்த நடுநிலை இல்லாத திமுக செயல்படும் சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள். எனவே இந்த இடத்துல நம்ம குறிப்பிட வேண்டியது, இப்படியாக கால விரயத்தை இதை ஏற்றுக்கொள்ளாத எதிர்கட்சிகள் வெளியே சென்று ஏன் சென்றுட்டாங்க? இன்னைக்கு ஏன்னா வெட்டு குத்து, போதை, அப்புறம் கலாச்சாரங்கள், மது போதை, போதைப் பொருள் பல இடத்துல இருக்குது. அதையும் தாண்டி முக்கியமான திருப்பரங்குன்ற விஷயம். இதுக்கு ஏன்னா திருப்பரங்குன்றத்தில் இவர்களை நினைத்தார்கள் ஒரு நீதி அரசர் ஒரு பணி நீக்கம் செய்கிற அளவுக்கு நீங்க போறீங்கன்னாக்கா அது எதிர்கட்சிகள் நிச்சயமா கேட்கும் இல்லையா? அதை தூண்டும் என்பதற்காக இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தப்பிக்க பார்த்திருக்கிறது திமுக. ஆனால் இந்த இதுதான் அவர்களுடைய கடைசி சட்டமன்ற கூடுதலாக இருக்கும். இன்னும் 2 ஒரு 15 ஒரு மாதத்தில் தேர்தல் அறிக்கை வந்துவிட்ட பிறகு அவர்கள் கூட்ட முடியாது, அவர்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், கேர்டேக்கர் கவர்மெண்ட்டை தான் இருப்பாங்க.
இதனால இது அந்திம காலத்தில் அவர்கள் செய்வது எடுபடாது. ஏனெனில் அவர்கள் செய்த 9 லட்சம் கோடி கடன், திரு நேரு அவர்கள், அதாவது ஒரு உள்ளாட்சி துறையினுடைய அமைச்சர், அவர் மீது அடுக்கடுக்காக அமலாக்கத்துறை தன்னுடைய கிடைத்த பதிவுகளை கொண்டு பார்க்கும்போது ஊழல் கட்டுக்கட்டாக வெளியில் வருகிறது. அது டாஸ்மாக் ஊழல், அமைச்சர்கள் மீது ஊழல், அது முதல் குடும்பத்தின் மீது ஊழல், மக்களை வந்து அவமதிக்கும் செயல், துச்சமாக நினைக்கும் செயல். இப்பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. பெண்கள் காவலர்களே அவர்களது போனை வைத்து ஒரு பெண் காவலரை பதிவு செய்யும் அளவுக்கு காவல்துறை கீழ்த்தரமாக இருக்கிறது. அது கையில் இருக்கும் ஸ்டாலின் அவர்கள் இந்த கேள்வி கேட்கப்படுவார்கள் சட்டமன்றத்தில் என்பதாக புரிந்து கொண்டு டிராமாவை நடத்தி அவர் மேல் பழியை சுமத்தி சட்டமன்றம் நடக்க விடாத செய்த திமுகவின் தில்லாலங்கடி வேலைகள் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் திருவிழை 3000 ரூபாயை கொடுத்து வரி பணம் இப்பொழுது மக்களே சொல்கிறாங்க, அவர் கொடுக்கலீங்க, நீங்க எல்லாம் வரி கட்டுறீங்க, அந்த பணத்தை தான் வந்திருக்கு, அவராக கொடுத்தாரு என்று உணர்ந்து விட்டார்கள். இந்த 3000 ரூபாயை கொடுத்து வாக்கரசியல் வாங்கி திருப்பி 2.0 2.0 தாழாது. இதில் உங்கள் கனவு என்ன சொல்லுங்கன்னு, எங்க கனவு நீங்க ஆட்சியிலிருந்து விலகணும், இனிமே ஆட்சிக்கே வரக்கூடாது, குடும்ப அரசியல் இருக்கக்கூடாது, வாரிசு இருக்கணும், ஊழல் இருக்கக்கூடாது, மக்கள் வளர்ச்சி வேண்டும், இதுதான் எங்கள் கனவு என்று மக்கள் சொல்கிறார்கள். இதற்கான ஒரு குழுவை அமைத்து இந்த SIR sir வாக்குச்சோரி வாக்கு திருட்டுன்னு சொன்னாங்க. எங்கெங்க திமுகவும் காங்கிரஸ் சொல்றோ அங்கு படுதோல்வி அடைகிறார்கள் மற்ற மாநிலங்கள். அதனால் இப்பொழுது காங்கிரஸ் குறித்து அதையும் தர திரு விஜய் அவர்களுடைய விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு தான் செய்யும் தில்லாலங்கடி தளத்தை மக்கள் உணரக்கூடாது, தேர்தல் களம் நெருங்கிவிட்டது என்று கையில் ஆடும் இந்த திமுகவினுடைய தில்லாலங்கடி மக்கள் மறப்பதற்கு தயாராகவில்லை. இன்னும் 2 நாட்களில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் பிட்டு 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 திமுகவினுடைய தில்லாலங்கடி வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறார். ஒரு மாதத்திற்கு முன்பாக மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் வரிசையாக படித்தார். டேஷ் டேஷ் அமைச்சர் இவ்வளோ கோடி அவ்வளோ கோடி ஊழல் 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 என்று படித்தார். அதுவே அவங்களால் தாங்கிக்க முடியல. ஷா ஒரு நாளும் பாஜக கை வைக்க முடியாது, ஷா இங்கு வர முடியாது என்று சொல்கிறார். இது அராஜக போக்கு. இது தமிழகம், இந்தியாவின் ஒரு பகுதி, யார் வேணாலும் எங்கே வேணால் வரலாம். இதே தான் இந்த கூட்டணியில் இருக்கும் சிவசேனா கூறியது இந்த படுதோல்வி அடைந்தது. அதனால் திமுக படுதோல்வி அடையும் என்பதை நிதர்சனமாக பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.